ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா கழுகுமலை முருகன் கோயிலுக்கு தான் போக போகிறோங்க. இன்றைக்கி பௌர்ணமி, அதனால் சாமி கும்பிட்றதுக்காண்டி போகிறோம். அதுக்கு முன்னாடி ரெண்டு தெய்வங்களை கும்பிட்டு போயிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கோயிலுக்கு வந்திருக்கு. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பேச்சியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கு. சாமி கும்பிட்டு அடுத்து அம்மா காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு மோட்டோ விலாகிங் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. தயவுசெய்து சாமி கும்பிட வந்தாச்சுங்க. அம்மா தாயே எல்லோரும் நல்லா இருக்கணும் தா. சாமி கும்பிட்டாச்சுங்க. அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. ரெண்டாவது நம்ம அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கோயிலுக்கு போகலாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சரிங்களா? சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து கழுகுமலை முருகன் கோயிலுக்கு போக போகிறோம். வண்டியில் போகும்போது உங்களுக்கு vlog பண்ணுறேன். சரிங்களா? அடுத்து எங்கள் அம்மா காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்புறேங்க. சரி அம்மா, கோயிலுக்கு போயிட்டு வரமா.
உனக்கு பல்சர் கொண்டு வருவாங்க. இப்ப எங்க வந்து கோயில்பட்டில இருந்து கிளம்பியாச்சுங்க. உனக்கு பல்சர்ல தான் போவீங்களோ? அப்படிலாம் கிடையாது, எல்லாம் கவர் ஆகுமாடா. அதுக்குதான் கேமரா கொண்டு வந்து இப்படி சொல்றதுனாலதான் இதாகுது. நான் அதுதான் கழுகுமலைக்கு அப்பவே போகணும்னு நினைச்சேன். இப்போ கழுகுமலைக்கு போயிட்டு தான் இருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா மணி டைம் பாத்தீங்கன்னா 4:20 ஆகி போச்சுங்க. இவன் இந்த பின்னாடி ஒருத்தன் கிறுக்கா உட்காந்துருக்கான் பாருங்க. குளிச்சு வர லேட் ஆகி போச்சு. இல்லைன்னா நான் அப்பவுமே கிளம்பி போயிட்டே இருப்பேன். இப்போ எங்க போயிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், கோயில்பட்டில இருந்து கழுகுமலை போயிட்டு இருக்கோங்க. ஒரே பஸ் லாரி வருது. யார் யாருக்கு முருகரை பிடிக்குமோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏய், வண்டி முக்கியம் கிடையாதுடா. எந்த வண்டியில போறேன்னு முக்கியம் கிடையாது. நீ அந்த மாதிரி பல்சர்ல போனா தான் ஹெல்மெட் வச்சுட்டு போகணும், மைக் வச்சுட்டு போகணும் யாரும் சொல்லலையாடா. சைக்கிள்ல கூட போகலாம். அது நம்ம மனசுதான் காரணம். இருக்கிற வச்சு வேலை பார்த்து கத்துக்கூடா செம்பா. இல்ல நான் கவனிக்கலையே. இல்லடா பெட்ரோல் இல்லடா. என்னங்க இவன் எப்படி இருக்கான்? வண்டி முன்னாடி முந்தி முந்தி விட்டுறாங்க. என்னங்க போயே போயிட்டான்.
அப்பையில இருந்து அந்த அண்ணனை பார்த்துட்டே இருக்கேன்டா, கால் நீட்டி தொங்க போட்டே போறாரா. அப்பையில இருந்து அந்த அண்ணனை பார்த்துட்டே இருக்கேன், காலை தொங்க போட்டே போறாரு. ஏதாவது வேக தடை இருந்தா பைபாஸுங்கிறது ஒண்ணும் தெரியல, இல்ல சட்டுன்னு ஒரு குரூப் கொடுத்துரும். இங்க கூட இந்த நேரத்து ஆக்சிடென்ட் ஆச்சு. எம்எம் வித்யாச ஸ்கூல் இருக்குல்ல, அது இங்கதான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க. ஒரு அண்ணன் மட்டும் இறந்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன். இருக்குல்ல இங்க ரெண்டா இருக்கு பாரு, இங்கனக்குள்ளதான். என் ஃப்ரெண்ட் இருக்கான்லங்க, ஃப்ரெண்டு இந்த பைக்கில் எப்படி நீங்க மோட்டார் விளாக்கிங் பண்ண முடியும், கேமரா மாட்டினாலே பல்சர்ல போகணும், எப்ஜெட்ல போகணும் அப்படிங்கிறான். மோட்டார் விளாக்கிங் பண்றதுக்கு பைக்கு எந்த பைக்குனாலும் முக்கியம் கிடையாது, மனசுதாங்க காரணம். அவன் கிடக்கான் இங்கிருந்து மயிராண்டி. நம்ம இது நம்ம இதுக்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வயசுல யார் எல்லாரும் சொல்லுவாங்க, அதை கண்டுக்கிறவே கூடாது. நம்ம இஷ்டத்துக்கு போய்கிட்டே இருக்கணும். நம்ம சந்தோஷத்துக்கு தான் பண்ணணும். அடுத்தவங்க ஆயிரத்தி ஆயிரத்தி சொல்லுவாங்க, அதை நம்ம கண்டுக்கிடவே கூடாது. ஆ யாரு? அவர் போயிட்டாரு, அந்த மேல போயிட்டு இருக்காரு பாரு, காலை தொங்க போட்டுக்கிட்டு. இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்? நாட்டமுத்தூர் வந்திருக்கோங்க. நாட்டமுத்தூர்ல இருந்து கழுகுமலை வந்து 20 கிலோமீட்டருங்க. பெட்ரோல் இருக்குங்க. காலையில 200 ரூபாய்க்கு போட்டேன். நம்ம ஸ்ப்ளெண்டர்னா ஸ்ப்ளெண்டர் தாங்க, மயில் வாகனம் சூப்பரா இருக்கும். இந்த பாத்தீங்களா, திருநெல்வேலி நேரம் சங்கரன் கோயில் கழுகுமலை. நம்ம கழுகுமலைக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். கழுகுமலை அந்த போர்ட்லயே போட்டு கழுகுமலை 18 கிலோமீட்டர், சங்கரன் கோயில் 40 கிலோமீட்டர் போட்டுருங்க. அவன் நினைச்சா நினைச்சிட்டு போறான்டா. நான் என் மன சந்தோஷத்துக்கு ஏதோ பண்ணணும், ஏன்னா எனக்கு ஏதோ பிடிச்சிருக்கு அதை பண்ணிட்டு போறேன்டா. மைக்கு ஏதோ எனக்கு ஏதோ பிடிச்சிருக்குடா செம்பா, எனக்கு ஏதோ தோணுதோ அதான் எனக்கு ரொம்ப நாளா தோணுச்சு அதை பண்ணணும்னு நினைச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை அடுத்தவன் ஏதோ சொல்லிட்டு போறான், அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது எப்பயுமே. அதான் மைக்கு நம்ம சேஃப்டிடா, இது நம்ம இது ஒரு சேஃப்டிடா. நம்ம ஏதாவது தப்பு பண்ணோமா பண்ணலையா, இடிச்சோமா இடிக்கலையா, அதை நம்ம ரெக்கார்டு பேசுவோம். இப்ப நம்ம எங்கேயோ போயிட்டு இருக்கோம், நம்ம ஏதோ தப்பே பண்ணல, நம்ம ஏதாவது வைறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப எடுத்து நம்ம தைரியமா காட்டலாம். அதுக்கப்புறம் இது விளாகா கூட போடலாம். எல்லாத்துலயும் ஒரு பெனிஃபிட்டுக்கு செம்பா. நம்ம இத்தனை நாள் எவனுமே நம்ம ஊர்ல ஹெல்மெட்டை மாதிரி ஹெல்மெட்ல கேமரா மாட்டி மவுண்ட் பண்ணி எவன் போனது கிடையாது. அதனால உனக்கு பாக்குற புதுசா என்னை பார்த்தோன்னே உனக்கு அப்படி தோணுது.
அதான் சொல்றேன். ஆனா இப்ப நான் இது பண்ணிட்டு போறேன் தெரியுமா, இது டோட்டல் வியூ காட்டும். அப்படியே ரியலா நம்ம கண்ணு எப்படி பாக்குறோம் அதே மாதிரி தெரியும். நான் இது எத்தனை வீடியோ போட்டிருக்கேன் தெரியுமாடா என் சேனல்ல? ஆமா வாரியா, எங்கடா போனோம்? ஏறுறா சங்கர், நீங்க போய் ஏறுறா ஏறுறா ஏறுறா, பின்னாடி ஏறுறா.
உட்கார்றா உட்கார்றா.
தம்பிக்கு போறோம். தம்பியை தூக்கிட்டாங்க. 8th படிக்கிறானா? சரி அப்படி இல்ல, தம்பி லிப்ட் கேக்குறான். எங்க அடுத்த ஊராடா? நாங்க கழுகுமலை கோயிலுக்கு போறோம்டா. இப்ப பள்ளிக்கூடத்து படிக்கிற பசங்களுக்கெல்லாம் பேக்கு கொடுக்காங்களா இல்ல பொதி மூட்டை கொடுக்காங்களா தெரிய மாட்டேங்கிறா. சரி இல்ல இல்ல தம்பி இல்ல லிப்ட் கேட்டாங்க, தம்பிக்கு லிப்ட் கொடுத்தாச்சுங்க. இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா வாண்டரம்பட்டி வந்தாச்சுங்க. நாட்டமுத்தூர் தாண்டி வாண்டரம்பட்டி வந்தாச்சுங்க. தம்பியை போட்டு நல்ல மொக்கு பேசிட்டே வராங்க. வாட்டுக்கு என்ன படிக்கிற என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இந்த பாருங்க வாண்டரமுட்டி ஊர் வந்தாச்சுங்க. தம்பி இதுக்கு அடுத்த ஊர்ல இறக்கி விட்டுருவாங்க. ரொம்ப டைம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4:30 ஆயிட்டுங்க. அவன் நல்லா படிக்கிற பையன். ஏய் அங்க பாருங்க, பொண்ணு பல பெரிய பைக் போட்டுருக்கு, உங்களுக்கு தெரியுதுங்களா? ஏய் SSRBS அண்ணா இருணே போய்க்கிறேன். வாண்டரம்பட்டி தாண்ட போறாங்க. தம்பி பின்னாடி உட்காந்து பேசிக்கிட்டே வராங்க. ஏய் இத்தான் பெரிய புலி. சங்கரன் கோயிலுக்கு 28 கிலோமீட்டர் இருக்குங்க. ம் சரி, ஃபர்ஸ்ட் எங்காடா? ஃபர்ஸ்ட் எங்க இருக்க? நல்லா படிக்கணும்னா ஆல் the best. ஏய் நேதான்டா டாக்டர் அப்துல் கலாம் ஒரு மேல போகணும்டா நீ. சரி பாய். ஏய் உனக்கு பண்ணலைன்னா ஒரு பையங்களை என்கரேஜா பண்ணணும்டா, தெரிய மாட்டேங்குது உனக்கு. இந்த ஊர் பக்கம் நல்லா மழை பெஞ்சிருக்கு. தெரியுதா உங்களுக்கு மழை தெரியுதா? அதான் கழுகு மலைங்க. இங்கிருந்து பார்த்தாலே நல்ல வியூ இருக்கும். தம்பி இறக்கி விட்டாச்சுங்க. தம்பி பஸ் ஸ்டாண்ட் எடுப்பாப்லையாம். சரி நம்மளால முடிஞ்சது ஆல் the best சொல்லுவோங்க. நல்லா படிச்சு வந்தாலும் நமக்கு நல்லது தானே. நம்மளா முடிஞ்சு பாராட்டியாச்சுங்க. இது நம்ம ஊர்ல எந்த ஊர்ல இருந்து நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொல்லி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா கழுகுமலையில இருந்து இப்போ கழுகுமலைக்கு போயிட்டு இருக்கோங்க. சரி சரி கழுகுமலைக்கு தான் போயிட்டு இருக்கோங்க.
அங்கதான் நான் பணம் ஆன் பண்ணவே இல்லை. கழுகுமலைக்கு தானே போயிட்டு இருக்கோம். சங்கரலிங்கம் இருந்து கழுகுமலைக்கு போயிட்டு இருக்கோங்க. நல்லா நல்ல கிளைமேட், மழை பெஞ்சு ஜில்லுன்னு இருக்குதுங்க. பச்சை பச்சை வியூ கூட சூப்பரா இருக்குங்க. நான் நினைச்சே பார்க்கல இந்த மாதிரி கோபுரா கேமரா வாங்கி நான் ஒரு சேனல் ஆரம்பிச்சு அது போடுவேன்னு சொல்லி. இப்போதைக்கு ஏதோ நம்மளால மெல்ல மெல்ல போட்டுட்டு இருக்காங்க. இப்போ நான் ஆரம்பிச்சு போனா ஆயிருக்கு. எல்லாம் நீங்க பண்ணுவீங்க, நல்லா இருந்தா நீங்களே பண்ணுவீங்க. என்ன சொல்றீங்க? நாங்க இருக்கோம்டா அப்படின்னு சொல்லி நீங்க தோல்ல தட்டி தூக்கி விட்டா போதுங்க. சொந்தக்காரன் தூக்கி விட மாட்டான், அது கன்ஃபார்மா நல்லா தெரியும். ஜிஒய் ஃபேமிலிங்கிறது, ஜிஜே ஃபேமிலிங்கிறது வந்து நீங்க தாங்க. நீங்க தான் நான், நான் தான் நீங்க. பாருங்க, விவசாயத்துக்காண்டு மாட்டு சாணி, மாட்டு புழுக்க எல்லாம் போட்டிருக்காங்க. அப்படியே போட்டா நல்லா வளரும் சொல்லிட்டு இருக்காங்க. கழுகு மலைக்கு தான் வந்துட்டாங்க. பாருங்க, புளிய மரத்தை பாருங்க. இந்த மாதிரி தாங்க இருந்தது எங்க ஊரு. ரெண்டு பக்கம் புளிய மரம் நல்லா சூப்பரா இருந்தது. அப்படியே மரமா ஜம்முன்னு இருந்தது. பாருங்க, அப்படியே குற்றாலம் மாதிரி இருக்கும். குற்றாலத்துக்கு போனா இப்படி தாங்க இருக்கும். மழை டைத்து எல்லாமே இப்படிதான் இருக்கும். ஒரு நாள் போவாங்க, சூப்பரா இருக்கும் இந்த ரோடு வியூ வந்து. ரெண்டு பக்கம் மரங்களா இருக்கு பாத்தீங்களா? பாருங்க, இந்த மாதிரி மரம் வளர்ப்பாங்க. அவங்களே கவர்மெண்ட்ல இருந்து வைப்பாங்க. ரோடு அகலப்படுதுன்னு சொல்லிட்டு மரத்தெல்லாம் எடுத்துருவாங்க. சொர்க்கமே என்றாலும் நம்மூரு போல வருமா? தென்காசி புளியங்குளத்துக்கு, புளியங்குடிக்கு வந்து 39 கிலோமீட்டர் இருக்குங்க. இந்த வழியா வர்றவங்க வந்து இப்படியே போலாங்க. தென்காசி, குற்றாலம் இந்த வழியா போலாங்க. கோயில்பட்டி, கழுகுமலை, சங்கரன் கோயில் அந்த மாதிரி அந்த வழி ரூட்ல போவாங்க குற்றாலத்துக்கு. என் ஃப்ரெண்டை கூட்டு வந்தாங்க, அவன் அக்க போருங்க. எல்லா குரூப்லயும் ஒவ்வொருத்தன் இந்த மாதிரி தான் இருப்பான் தெரியுங்க கண்டிப்பா. உங்களோட மலை தெரியுதுன்னு நினைக்கிறேங்க. பாருங்க, மேல மேல முருகர் மலை கோயில், குடையூர் கோயில், கழுகாசலமூர்த்தி திருக்கோவில் 2.1 kilometre, Sivakasi 40 kilometre, Kayathar 29 kilometre, Sankaran Koil 39 kilometre போட்டிருக்கு பாருங்க. தயவுசெய்து எங்க போனாலும் சேஃபா போங்க, ஹெல்மெட் போட்டு போங்க. அதான் சொல்ல, நம்ம சேனல்ல பாக்குறவங்க எல்லாத்துக்கும் அதாங்க நானும் சொல்லுவேன். எல்லாரும் சொல்ற மாதிரி ஏன்டா சொல்ற அப்படிங்காதீங்க. தயவுசெய்து மெயினா நமக்கு ஹெல்மெட் தாங்க தேவைப்படும். வந்தாச்சுங்க, கிட்ட போய் ஒரு டீயை சாப்பிட்டு சாமியை கும்பிட்டுட்டு ஒரு நடந்துருவாங்க. பௌர்ணமி இல்லை, மலையை சுத்தி ஒரு நடன பயணத்தை போட்டுட்டு முருகர் அருளை வாங்கிட்டு வீட்டுக்கு போறாங்க. பாசிட்டிவ் வைப்பு வாங்கிட்டு போறாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு வேண்டுதலை போட்டு போவாங்க.
என்ன ஒரு என்ன ஒரு அழகியடா, விலகடா. சூப்பரா அங்க மழை பெஞ்சு ரோடு அப்படியே ஜம்முன்னு ஜில்லுன்னு இருக்குங்க. பாருங்க, மழை தெரியுதா உங்களுக்கு? அந்த வியூ உங்களுக்கு கரெக்டா கேமரா கேப்சர் ஆகுதான்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மோட்டோ விளாகிங் கூட அப்படிதாங்க இருக்கும். வாய் உளருது, என்ன பேசுறோம் ஏது பேசுறோம் நமக்கு தெரிய மாட்டேங்குது. முருகரை பார்க்க வந்தாச்சுங்க. கந்தனுக்கு முருகனுக்கு வா வா. குமார் டீ ஸ்டால், டீ ஸ்டாலுக்கு வந்தாச்சுங்க. ஆ
டேய், நீ என்ன சின்ன பையலாடா இதுல உட்காந்துருக்க? அவர் பாரு, அவரே சிரிச்சிட்டு போறாரு. நீ இதுல உட்காந்து. டேய், கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு, அந்த குட்டி குழந்தை கூட சேர்ல, பெரிய சேர்ல உட்காந்துருக்குடா. அங்க பாரு, நீ இருக்கியடா, அந்த பிள்ளையோட ஒரு ஓவர்டேக் பண்ணிருவ போல. அது பாரு, ஏஞ்சி வா போவோம்.
இதுதாங்க நம்ம மயில் வாகனம். டீ இந்த கடையில் டீ சாப்பிட்டாச்சுங்க. டீ சாப்பிட்டு கிளம்பியாச்சு. என் ஃப்ரெண்டை பார்த்தா சின்ன இதில் உட்காந்து எல்லாரும் அவனை தாங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் கோயிலுக்கிட்ட போக போகிறேங்க. முருகரை ஒரு முருகா முருகர் யார் யாருக்கு பிடிக்குமோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கோயிலுக்கிட்ட வந்தாச்சுங்க. முருகர் தரிசனம் விரைவில். மழை தெரியுதா? பௌர்ணமி நாங்க கூட்டம் இருக்குங்க, எல்லாம் ரவுண்ட் நடந்து போவாங்களே, ஆளை காணாங்க. இங்கதான் போறவாங்கண்ணே. எங்க அம்மா சொல்லி விட்டுச்சு, கூட்டம் நிறைய இருக்கும்டா, நடக்க கூட முடியாது ரோட்ல அப்படின்னாங்க. வண்டி போய்கிட்டு இருக்கு. கோயில் என்னங்க கூட்டமே இல்லை. அது மேல விநாயகர் தாங்க இருக்காரு. விநாயகர் இருப்பாரு, நம்ம குரங்கு மாப்பிள்ள இருப்பாங்க மேல. ஒரு டைம் போனாங்க, குரங்கு மாப்பிள்ள இருப்பாரு. எல்லாம் நடந்து போறாங்க. ஆமா. ஆ நல்லா கோயிலுக்கு வந்தாச்சுங்க. தென்னாட்டு சிங்கம் இதுதான் கோயில். நிப்பாட்டிட்டு போமா? எங்கடா நிப்பாட்ட? இந்த அங்க நிப்பாட்டிடுவோம் மண்டபத்துக்கு நேரம். இறங்கு இறங்கு.
ஆனால் இன்னும் லேட்டாக லேட்டாக தான் நடந்து வருவாங்க கொஞ்சம் பசங்க. நாங்கள் நடக்க ஆரம்பிச்சாச்சுங்க கோயிலுக்கு. யாரையுமே காணோம்.
தெருவே ஒன்னே தான்டா பாக்கு.
பார்த்தா பார்க்கட்டும்டா. நம்ம அவன் அடுத்தவன் செயினை பிடிச்சி இழுத்தோமா, இல்லை பேக் கொள்ளடிச்சு போனோமா? போ, வீடியோ தான் எடுத்தான், எதுக்கு எதுக்கு பார்க்குறாங்க? பாருங்க, கழுகுமலை சுற்றி உள்ள முக்கிய உள்ள இந்த தொல்லியல் சின்னங்கள் தெரியுது அவங்களுக்கு. வெட்டுவான் கோவில் பாருங்க. இந்த இதுதான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ உள்ள. வா, இது பார்க்கிங் இருக்கு உள்ள.
நல்லெறி நெற்றியும் நவனது சுட்டையும் நீ முகமும் நரிப்பணியனமும்.
இந்த போர்டு போட்டிருக்கு பாருங்க, எத்தனை பேர் படிச்சு. வெட்டுவான் கோயில் கழுகுமலை கிபி 8ஆம் நூற்றாண்டு சேர்ந்தது அப்படின்னு போட்டிருக்காங்க, தெரியுதுங்களா? வாங்க உள்ளே போவோம். அந்த வியூ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தியா தெரியுதுங்களா? பழைய காலத்து கட்டடங்க. அப்படியே பாருங்க, வெட்டுவான் கோயில். அங்கிட்டு அப்போ தான் பைக் நிப்பாட்டினோம்ல, அது வந்து கோயில் வாசலுங்க. சுற்றி வர்ற பாதையில் இந்த மாதிரி உள்ளே இருக்குங்க. சமணர்கள் இருக்காங்கல்ல, அவங்க காலத்தில் கட்டப்பட்ட கோயிலுங்க இது. குடையூர் கோயிலுமாங்கல்ல. எப்படின்னா மலை இருக்குல்ல, மலையிலே அப்படியே செதுக்கி கொண்டு வந்திருப்பாங்க. அது அந்த அந்த இடத்துல இருக்குது. உங்களுக்கு போக போக காட்டுறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பாருங்க, சாமி பக்தியில் மூழ்கி பாட்டு பாடிட்டே வராங்க பின்னாடி. ம் டேய் குட்டீஸ். ஆமாம், கிரி ஜெரி விளாக்ஸ் இப்போ தானே இருக்கு, நீங்கள் போடுங்கடா. அதான் கிரி ஜெரி விளாக்ஸ். ஆ தம்பி கேட்டு போகிறாங்க நம்ம சேனல் எப்படி என்ன ஏன்னு கேட்குறாங்க. பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு பாருங்க, வியூ பாருங்க. எல்லாம் கல்வெட்டில் எழுதி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. அதான் நீட்டாக கல்வெட்டுலாம் கல்லை கட்டி வச்சுருக்காங்க.
கேமரா எட்டு போனால் யூடியூப் சேனலாங்க. பாதுகாக்கப்பட்ட சின்னங்க. இதுக்கு மேலே ஒரு கோயில் இருக்குது. இன்னொரு நாள் பிளாக் பண்ணுறாங்க, டைம் ஆயிடுச்சு. இது உங்களுக்கு இந்த இதான் எதை கூட்டு எதை பேசிகிட்டு இருக்காங்க பாருங்க. அங்கே பாரு, ஒரு குகை மாதிரி இருக்கு பாரு.
எங்க இருக்கு?
இந்த இருக்கு பாரு, இதுக்கு அடியில் சவுண்டாக பண்ணுறான்.
மாட்டேன்.
பாடா இருக்கும்டா, நீ வேற.
எப்படி செஞ்சு வச்சிருக்கீங்களா?
ஒரு டைம் வேலைக்கு வரும்போது வந்தேன்டா இங்கே அந்த மலைக்கு. அந்த அதை காட்டுற அதுக்கு மெயினாக நீ சொல்லி நீ தானே கூப்பிட்டு வந்த. ஒரு டைம் நம்ம போனோமா இல்லையா?
ஆமாம்,
இது மேலே என்ன ஒரு பிளேயரு
இது போகணும் வெட்டுவாங்க.
வெட்டுவான் கோயில்.
தென்னகத்தின் எல்லோரா
ஏதோ சொல்கிறா டே சேனலுக்கு ஏதாவது.
அங்கே எவனா இருப்பான்ட்டு சொல்லு. கேமராவே பிடுக்குவாங்க.
வந்தாச்சுங்க. கம்பி வேலி போட்டிருக்காங்களா? அந்த கோட்டை சுவர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதுக்குள்ளே தான் அந்த வெட்டுவாங்க கொடை மலையை மேலேருந்து குடஞ்சி வெட்டியிருப்பாங்க. என்ன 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 கல் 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 தான் சொன்னேன்?
சமணர் இருப்பார்.
இல்லை, இங்கே ஒரு எல்லோரான்னு சொன்னேன்ல,
தென்னகத்தின் எல்லோரா.
தென்னகத்தின் எல்லோரா இதாங்க, பார்த்துக்கோங்க. அந்த கோட்டைச்சோறு மாதிரி இருக்கா, அதுக்குள்ளே தாங்க அந்த கோயில் செதுக்குன இது இருக்குங்க. ஆ, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. இப்படி ஏறு, அந்த கீழே ஓடி போயிடலாம். ஓடியா இந்தக்கடா அந்த அடியில் ஏ ஏர்.
எங்க இருக்கு?
அது தெரியாமல் போய்கிட்டு இருக்குங்க. வந்தாச்சுங்க. உலக அதிசயங்களில் ஒன்று இந்த இருக்குது பாருங்க. அந்த காலத்தில் சமணர்கள் கட்டின கோயிலை பாருங்க. பார்த்தீங்களா? மலையவே கொடைஞ்சி மலையை மட்டும் செதுக்கி எடுத்துருக்காங்க பாருங்க. அவங்க நேரம் இல்லை, அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. பார்த்தீங்களா? இதுக்குள்ளே விநாயகர் தாங்க இருக்கார். மேலேயே எடுத்து செதுக்கிப்பாங்க. அன்றைக்கி எப்படி அந்த ஓட்டை போட்டு தண்ணியை ஊற்றி வச்சுருப்பாங்க மாமா, உப்பு தண்ணி. அந்த காலத்தில் வெடி புழுந்து அந்த காலத்தில் சரியான மூலக்காரங்களாக இருந்திருப்பாங்க அவ்வளோ. என்னடா இந்த காலத்தில் மிஷினு என்ன
இது எவ்வளோ தத்திரமா ஒழிச்சு வச்சிருக்கீங்க.
இந்த பாதியிலே விட்டாங்க. என்ன
அதான் எல்லோரா.
இங்கே வரும், இங்கிட்டு இங்கிட்டு வாசலை போட்டிருந்தாங்க வச்சுக்கோங்க, ஜம்முன்னு இருக்கும் மேலே ஏறி வர்றதுக்கு.
சூப்பராக இருக்குங்க. நேரில் கீழே கூடி படியில் போய் சுற்றி வரலாங்க. நான் யாராவது பார்த்தா சத்தம் போடுவாங்கன்னு நினச்சி இங்கே வந்தாச்சுங்க. ஆமாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வடிவமைச்சிருங்க. இன்னும் அந்த கோபுரம் அந்த இதுதான் வைக்கல, கலசம் பாதியிலே முடிஞ்சிச்சுங்க. என்ன சம்பா பாருங்கள், டோட்டல் வியூங்க. கழுகுமலை, கழுகுமலை வரலாற்று குறிப்பு அப்படின்னு போட்டிருக்கு. பார்த்தீங்களா மேலே அந்த மலைக்கு மேலே கழுகு சுற்றுது பாருங்க. மலை நெடுக போகுது. இந்த மலையை தான் நம்ம சுற்றுறாங்க. எல்லாம் முன்னாடி நடந்து போயிட்டு இருக்காங்க பாருங்க. கரெக்டாக 2 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். ரோடு போட்டுட்ருக்காங்க, சூப்பராக இருக்கும். கோயில் இப்போ தான் நடந்து போய்கிட்டு இருக்கோங்க. இன்னும் முன்னாடி எல்லாம் நடந்து போகிறாங்க.
இரண்டடியினை அரும்பே காக்க கைகள் இரண்டும் கையே காக்க கை இரண்டும்.
படிப்பாளி கோயில் சுற்றி வந்தாச்சுங்க. அவன் சிரிச்சா சிரிக்காங்க. உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்து உங்களுக்கு விளாக் பண்ணுறேங்க.
கோயிலுக்கு வந்து கோயிலுக்கு சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சுங்க. சூப்பர் மூன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. கோயிலுக்கு வந்தாங்க. கோயிலுக்கு வரிசையில் நின்னோங்க. ஹெல்மெட்டில் கேமரா இருக்கிறத பார்த்து ஒரு 4 பசங்க வந்துக்கிட்டு ஆகுன்னா கேமரா எடுத்துகிட்டு வந்துடுறாங்க அப்படின்ட்டாங்க. சரி, அவங்க மைண்ட் செட்டு அப்படி அப்படி இருக்கு. ஆனால் எனக்கு மனசு பிடிச்சி நான் பண்ணுறேங்க. என்ன சொல்கிறீங்க? நீங்கள் சொல்லுங்க. கேமரா எடுத்து வீடியோ எடுத்து என்னால் முடிஞ்சது பண்ணுறது தப்பா ரைட்டா? நீங்களே பண்ணுங்க. சூப்பர் மூணுங்க இன்னைக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா தெரியுது. வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நைட்டில் இந்த நிலாவை பார்த்தாலே அதே ஒரு தனி சிறப்பு. ஒவ்வொருத்தவங்க பீச்சில் இருந்து பார்க்கலாம், ஒவ்வொருத்தவங்க நல்லா ஹெலிகாப்டரில் போகும்போது பார்க்கலாம், ஒருத்தர் ஏரோப்ளேனில் கூட பார்க்கலாம். ஆனால் அவங்கவுங்க வசதியை பொறுத்து. நம்ம ரோட்ல இருந்து பார்க்குறோம், அவ்வளோ அழகா இருக்கு. ஒரு நாள் அங்கேயும் போவோங்க, ஜெட்டில் போயிடும். நம்ம கோயிலேருந்து சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சுங்க. சாமி முருகர் நல்லா பார்த்தாச்சு. கழுகு மலையில பார்த்து செஞ்சு இப்போ வீட்டுக்கு தாங்க போய்கிட்டு இருக்கோம். நம்ம சேனல் எங்க இருந்து பாக்குறீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் இப்படிதான் ஒரு சேனல் ஆரம்பிக்கும் போது எவ்வளவு கஷ்டத்தை தாங்கி வந்திருப்பாங்களோ இப்பதான் எனக்கு புரியுதுங்க. ஆமாங்க, என்னது விமர்சனம் வர வரதாங்க நமக்கு வாழ்க்கையில முன்னேறணும் ஒரு வெறி வருங்க. இப்போ நம்ம ஒரு சின்ன சாதா என்னால முடிஞ்ச வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்குங்க, சரிங்களா? இன்னும் போக போகத்தான் பார்ப்போங்க, போட போட அதுவே செட் ஆயிடும். 4 பேர் திட்டினாதாங்க நமக்கு உரைக்கும், சாதிக்கணும்னு வெறி வரும். என்ன சொல்றீங்க?
மணியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக 7 மணிங்க. கோயிலேருந்து சாமி கும்பிட்டு பிரசாதம் சாப்பிட்டு கிளம்பியாச்சுங்க. கழுகுமலையிலேருந்து இப்போ கோயில்பட்டி போயிட்டு இருக்கோங்க. வண்டியில வேற பெட்ரோல் இருக்கான்னு தெரியல. மயில் வாகனம் வேற காலையில அன்னைக்கு வண்டி ஒரு மாதிரி ஆடுதுன்னு சொன்னாங்க. பேரிங் போய் மாட்டியாச்சுங்க. அதுக்கப்புறம் ஆயில் ஒன்று வாங்கிட்டு வந்தேன்னா ஆயில் வண்டியில மாட்டினேன். அந்த நட்டு போல்டு கட்ட முடியும்னு சொல்லி பிறகு ஒரு அண்ணன் ஸ்பானர் வாங்கி கழட்டி மாட்டினேன். பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஆயிலே இல்லைங்க வண்டியில, ரொம்ப ட்ரையா இருந்திருக்குங்க. அதான் சவுண்டு ஒரு செயின் வந்து கலந்து விழுந்த மாதிரியே ஒரு சவுண்டு விழுந்ததுங்க. ஆயில் ஊற்றினா கூட வண்டி இப்போ ஸ்மூத்தா போகுதுங்க. ஹெல்மெட்டுக்கு போலீஸ் பிடிக்கிறாங்க, நம்ம தான் எல்லாம் போட்டிருக்கோமே. இங்க பாருங்க, நிலா பாருங்க, அடா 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 அடா, என்ன அழகா இருக்கு பாருங்க. வேற லெவலுங்க. என் ஃப்ரெண்டை கூப்பிட்டே வரக்கூடாதுங்க. அவன் வந்து தொடநடிக்க மாதிரி பயந்துக்கினே இருக்காங்க. ஏய் வீடியோ இங்க எடுக்காடா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா, ஏய் இங்க போவாடா, அதை பண்ணாடா. நம்ம எதுவும் யாருக்கும் ஒன்றும் துரோகம் பண்ணல, எதுவும் தப்பு தண்டா எதுவும் பண்ணல. நம்ம பாட்டுக்கு வீடியோ எடுத்து பொதுமக்கள் எதுவும் இடைஞ்சல் இல்லாம எடுத்து போய்கிட்டு இருக்கோம். அதான் என்ன பழக்கத்துக்கு வரலைங்க என்னை மாதிரிங்க. போக போக செட்டா. இங்க பாருங்க, நைட் டயத்துல இந்த மரத்துக்குள்ள போகும்போது அப்படி அவ்வளவு அழகா இருக்குங்க. நம்ம ஊர்லயே இவ்வளவு அழகா விட்டுட்டு எல்லாம் ஒவ்வொரு ஊரா தேடி போறாங்க. இங்க பாருங்க, அந்த கிளைமேட்டு, பனி அவ்வளவு அழகா இருக்குங்க. இங்க பாருங்க, அந்த புளிய மரத்துக்குள்ள நம்ம போறோம். போகும்போது எவ்வளவு சூப்பரா இருந்து இப்ப பாருங்க, இருட்டடைஞ்சு அந்த மரங்கள்லாம் எவ்வளவு சூப்பரா உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அப்படியே குகை மாதிரி இருக்குங்க, மலை குகைக்குள்ள போற மாதிரி இருக்குதுங்க. இப்ப எல்லா ஊர்லயும் இந்த மாதிரி இருக்குங்க. ஆனா நம்ம ஊரு தனி சிறப்புங்க. அப்படியே மலைக்குள்ள போகும்போது அப்படியே மலையில போக முடியலங்க உள்ளக்குள்ள. அதே மாதிரி புளிய மரத்துக்குள்ள போறோங்க. ரெண்டு மரம் அந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா கவர் ஆயிருக்குங்க. அப்படியே இருட்டா கிச்சுன்னு இருக்குங்க. இது பாருங்க, லைட்டா மட்டும்தான் உங்களுக்கு எப்படி தெரியுது பாத்தீங்களா? இதுல நைட் டயத்துல போகும்போது லைட் ஆகும், அப்படி இருட்டா இருக்குங்க, ரோடே தெரியாதுங்க. அந்த ரோட்ல அந்த லைட்டு ஒட்டி மாட்டிருக்காங்கல்ல, அந்த மாட்டினதுதான் நமக்கு தெரியுது வெளிச்சம். எங்க போனாலும் ஹெல்மெட் போட்டு போங்க, சேஃப்டியா இருங்க. உங்களை நம்பி உங்க குடும்பம் இருக்குது. ஹெல்மெட் போடாம யாரும் தயவுசெய்து வண்டியை ஓட்டாதீங்க. ஆனா பைக் கண்டுபிடிக்கிறவங்க ஹெல்மெட் தலையில இருந்து எடுத்துட்டாலே வண்டி ஸ்டார்ட் ஆகாத மாதிரி ரெடி பண்ணலாம். சென்சார் இருக்குது, தலையில ஹெல்மெட் போட்டா வண்டி ஸ்டார்ட் ஆகும், ஹெல்மெட் போடல வண்டி ஸ்டார்ட் ஆகாத மாதிரி ரெடி பண்ணலாம். சூப்பரா இருக்கும்ல. இந்த ஐடியா ஏன் பண்ண மாட்டேங்காங்கன்னு தெரியல. இருக்கும், ஆனா இவங்க எல்லாம் சென்சார் கழட்டி விட்டு ஓட்டிப்பாங்க. என்னங்க?
இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம்னா நாட்டமுத்தூர் வந்தாச்சுங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. நம்ம ஃப்ரெண்டை கொண்டு போய் விட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போகலான்னு நினைக்கிறேங்க. எல்லாத்துக்கும் இந்த மாதிரி தான் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும் போல சேனல் ஆரம்பிக்கும் போது. அது தூற்றுறவங்களுக்கு தூட்டட்டும், போட்டுறவங்களுக்கு போட்டட்டும்னு சொல்லி போயிட்டே இருக்கணுங்க வாழ்க்கையில. வாழ்க்கையில எல்லாத்துக்கும் அடிக்கடி வரும். நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. 10 முடிச்சு அதுக்கப்புறம் சென்னைக்கு வேலைக்கு போனேன். சென்னையில் எங்கே வேலை பார்த்தேன்னா, நம்ம வீடு வஸ்தவன்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்கும், அதில் தாங்க வேலை பார்த்தேன். J8 police station ஆப்போசிட்டில் இருக்கும் அந்த ஹோட்டலில். அதில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் சர்வராக தான் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, ஒரு ஏசுதாஸ்ன்னு சொல்லி ஒரு பையன் வந்து வேலைக்கு சேர்ந்தாங்க. அப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். மாதம் சம்பளமே நமக்கு 1100 ரூபா 12,000 ரூபா தான் வரும். அதை வச்சு சாம்சங்னு ஒரு ஃபோன் அப்போ தான் வாங்கினேன். அந்த பையன் ஏசுதாஸ்ன்னு பையன் அப்போ தான் வந்து ஜாயின் ஆனான் வேலைக்கு. வேலைக்கு ஜாயின் ஆனா சேலரி எப்படா போடுவாங்க என்ன போடுவாங்க கொஞ்சம் பேசிக்கிட்டே இருந்தானா. பேசிட்டு, இல்லைப்பா இந்த இப்போ 10ஆம் தேதி சொன்னா அடுத்த 10ஆம் தேதி தான் சம்பளம் போடுவாங்க, 10 நாள் சம்பளம் பிடிச்சிக்குவாங்க, அதுக்கப்புறம் தான் மீதி சம்பளத்தை உனக்கு கொடுப்பாங்க அப்படி பேசுனாங்க. வந்து இருந்தாங்கன்னா அம்மாவுக்கு ஒரு ஃபோன் போட்டு தரேன்னா, அம்மா சென்டிமீட்டர்ல யாரா இருந்தாலும் விழுந்துருவாங்க. இந்தடா ஃபோன் போயிட்டு அந்த பேலன்ஸ் வந்து பக்கத்துல போய் வோடாஃபோன் கார்டு வாங்கிட்டு வந்து அப்படி ஈஸி பண்ணாங்க. 10 ரூபா கார்டு ஈஸி வந்து பேசிக்கிட்டே இருந்தான். எனக்கு அப்போ உள்ள சர்வர் உங்களுக்கு தெரியாதா, பிஸியா இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை வருமா. போனா போயிட்டு அப்படியே ஃபோன் பேசிட்டு அப்படியே கொண்டு போயிட்டாங்க. எனக்கு அதோட தூக்கி போயிடுச்சு. அதுக்கப்புறம் செல்லு கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதனால அந்த